அனைவருக்கும் வணக்கம். vettai karuppu மலையாள மாந்திரிகம் நம்ம யூடியூப் சேனல். நம்ம இன்னைக்கு பார்க்கின்ற வீடியோ ஆண் பெண் வசியம். தேவையற்ற கல் தொடர்பு இருக்கவர்கள் கூட நம் மீது வசியமாக்கி கொண்டு வந்து விடலாம். அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அப்போ வந்து தகாத உறவுல இருப்பாங்க. ஒரு ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண்மணி பார்த்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ வந்து தன் மனைவிகள் மறந்துடுவாங்க, குடும்பத்தை தகராறுலாம் வந்து மனசில் வச்சுட்டு பிரிஞ்சிருவாங்க. மற்றும் டைவர்ஸ் போன்ற பிரச்சனை இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ வந்து அந்த தகாத உறவையை வந்து நம்ம மறக்கடிச்சு க மனைவி மேலே ஒரு அன்பு பாசம் வர மாதிரி சேர்ந்து வளர சேர்ந்து கொடுத்துடலாம். அது டைவர்ஸில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேணாம் அப்படின்னு சொல்லி டைவர்ஸே ஆகியிருந்தாலும் சரி, அதை நம்ம என்ன இது நம்ம மாந்திரிகத்தில் பார்த்து வசியமாக்கி தேடி வர மாதிரி நம்ம வந்து வாழ வச்சு கொடுத்துடலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து ஏகப்பட்ட இடத்துல போய் போலிகள் நம்பி ஏமாந்துடுறாங்க. ஏமாந்துடுறீங்க. அதுதான் வந்து ஏன்னா எனக்கு வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பத்து பவுன் வருதுனாக்கா எட்டு ஒம்பது பேருமே வந்து மற்ற இடத்துல போய் ஏமாறக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால வந்து என்கிட்ட செய் செய்யணும்னு நான் சொல்ல சொல்ல கிடையாது. கரெக்டான ஒரு மாந்திரிகரை இப்படி போய் பார்த்து செஞ்சுக்குவாங்க. சரிங்களா? ஏன்னா வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஒன்று ஒன்றும் கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் வந்து கரெக்டான மாந்திரிகிட்ட போய் செஞ்சு பலனடைங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.